வணக்கம். இந்த வீடியோல திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சாஸ்தா கோயிலை பத்தி பார்க்க போறோம். இந்த சாஸ்தாவோட பேரு நடுக்காவுடையார் சாஸ்தா. நடுக்காவுடையார் அப்படின்னு ஏன் இவருக்கு பேர் வந்துச்சுன்னு சொல்லி கேட்டோம்னா, ஒரு காலகட்டத்தில் நடு காட்டுக்குள்ள இந்த சாஸ்தா கோயில் வாங்கியிருக்காரு. அந்த காடு தான் இன்னைக்கு திருநெல்வேலியுடைய பாளையங்கோட்டை பகுதி. பாளையங்கோட்டையில சாந்தி நகர் அப்படிங்கிற இடத்துல இந்த நடுக்காவுடையார் சாஸ்தாவுடைய கோயில் இருக்கு. இந்த சாஸ்தா அமர்ந்த கோலத்துல ஒரு காலை தொங்க விட்டுட்டு தன்னுடைய மனைவிகள் பூரண புஷ்கலா தேவிகளோடு சேர்ந்து இந்த கோயில்ல காட்சி கொடுக்கிறாரு. பல வருஷங்களுக்கு முன்னால இந்த பகுதியில செண்பக மரங்கள் எல்லாம் அடர்ந்து போய் இருந்துச்சு. அதனால இது ஒரு செண்பக மரக்காடாக இருந்துச்சு. அப்படி செண்பக மரக்காடாக இருந்த இந்த காட்டை செண்பகாரண்யம் அப்படின்னு சொல்லி வடமொழி சொல்லுல சொல்றாங்க. அந்த செண்பகாரண்யத்துக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு ஒரு முனிவர் கடுமையான தவம் பண்றாரு. அந்த முனிவரோட பேரு உக்ர தபஸ் முனிவர், அதாவது உக்கிரமான தபத்தை பண்ணக்கூடிய முனிவர் அப்படின்னு அவருக்கு பேரு. இவரு ஒரு மிக தீவிரமான சாஸ்தாவுடைய பக்தர். சாஸ்தாவை நினைச்சுதான் அந்த கடுமையான விரதத்தை செண்பக மரங்கள் இருக்கக்கூடிய அந்த காட்டுக்குள்ள வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி அவர் தவம் செய்யக்கூடிய நேரத்துல சங்குகர்ணன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நாலு கொம்புகளை வச்சிருக்கக்கூடிய ஒரு அசுரனானவன் பிரம்மாவை நினைச்சு கடுமையான தவங்களை எல்லாம் பண்ணி ஏகப்பட்ட வரங்களை வாங்கி வச்சிருந்தான். அப்படி நிறைய வரங்கள் கிடைச்சதுனால கொஞ்சம் கூட தலகால் புரியாம எல்லா இடத்துலையும் போய் அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்படித்தான் இந்த செண்பக மரங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த காட்டு பகுதிக்கும் அந்த நாலு கொம்பு அசுரன் சங்குகர்ணன் வந்து சேர்றான். வந்து அவனும் அவனோடு வந்திருந்த மற்ற அசுரர்களும் இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த காட்டையே அழிக்கிறாங்க, எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. இங்க தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த முனிவருக்கு ஏகப்பட்ட தொல்லைகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் சாஸ்தாவுடைய மந்திரத்தை, சாஸ்தாவுடைய நாமத்தை உச்சரித்தபடியே அந்த முனிவர் மட்டும் அந்த தவத்துல இருந்து பின்வாங்க மாட்டேங்கிறாரு. இதையெல்லாம் மேல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த சாஸ்தா தன்னுடைய பக்தனுக்கு இப்படி அசுரர்களால தொல்லை ஏற்படுது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அங்க மேல்லோகத்திலிருந்து பூலோகத்துக்கு ஒரே ஒரு பக்தனுக்காக, ஒரே ஒரு முனிவருக்காக மனமிறங்கி கீழே வந்து அந்த நான்கு கொம்பு அசுரன் சங்ககர்ணன் கூட சண்டை போட்டு அவனை சம்ஹாரம் பண்ணி முடிக்கிறாரு. அப்படி சம்ஹாரம் பண்ணி முடிச்ச சாஸ்தாவை இந்த முனிவர் பார்த்து, என்னுடைய ஒருவனுக்காக, இந்த சிறிய பக்தனுக்காக வானத்திலிருந்து இப்படி பூமிக்கு இறங்கி வந்துட்டே சாமி, என்னென்னைக்கும் நீ இந்த இடத்திலேயே தங்கி இருந்து என்ன போல இங்க வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் அருள் புரியணும் அப்படின்னு விண்ணப்பம் பண்றாரு. அந்த பக்தனுடைய பக்திக்காக அவர் கேட்டுக்கிட்டதின் பேரிலே சாஸ்தாவானவர் அந்த செண்பக மர காட்டுக்குள்ள உட்கார்ந்துடுறாரு. அப்படித்தான் நடு காட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்து அருள் புரிஞ்ச இந்த சாஸ்தாவுக்கு நடுக்காவுடையார் சாஸ்தா அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. இதை வடமொழியில மத்தியாரண்ய சாஸ்தாம்பாங்க. மத்திய ஆரண்யத்துக்குள்ள, மத்திய காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சாஸ்தா அப்படின்னு அவருக்கு இன்னொரு பேரும் இருக்கு. இந்த சாஸ்தாவுடைய கருவறையில அவர் காட்சி கொடுக்கக்கூடிய விதமானது, அவருடைய கால்கள்ல வீர வண்டையம் அணிஞ்சுக்கிட்டு அவருடைய இடுப்பையும் முழங்காலையும் சேர்த்து யோகப்பட்டம் அணிந்து அவருடைய மார்புல பூரா பல்வேறு ஆபரணங்களை தரிச்சுக்கிட்டு அவருடைய தோள்களில் தோள் வளைகள் தரித்து அவருடைய புஜங்கள்ல வாகு வளையங்கள் தரிச்சு அவருடைய மணிக்கட்டுகள்ல வீர கங்கணங்கள் தரிச்சு அவருடைய காதுகள்ல குண்டலங்கள் தரிச்சு அழகான ஒரு சாஸ்தாவாக இங்க தாமரை மலரை தாங்கி கொண்டு நமக்கு காட்சி கொடுப்பாரு. அவருடைய வலது புறத்துல பூர்ணாதேவியும் இடது புறத்துல புஷ்கலாதேவியும் உட்கார்ந்து நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இந்த சாஸ்தா திருநெல்வேலியில பல கிராமத்து மக்களுக்கு குலசாமியாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சாஸ்தா தன்னுடைய ரெண்டு மனைவிகளோடு சேர்ந்து இங்க காட்சி கொடுக்கறதுனால கல்யாண விரதம் இருக்கக்கூடியவங்களுக்கு, திருமணமாகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணமாகக்கூடிய பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவரா இருக்காரு. இந்த பாளையங்கோட்டை நடுக்காவுடையார் தர்மசாஸ்தாவுடைய வரலாறானது ஸ்கந்த மகாபுராணத்துல சம்பகாரண்ய மகாத்மியம் அப்படின்னு பதினான்காவது அத்தியாயத்துல வருதுங்கிறாங்க. நமக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போது திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய இந்த நடுக்காவுடையார் சாஸ்தாவுடைய கோயிலில் போய் அவரை கும்பிட்டு அவருடைய அருளை வாங்கிக்கிறணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.